அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். என் முதல் தெய்வமான தாய் தந்தையரை வணங்கி, ஜோதிடத்தில் இதுவரை வழிகாட்டி கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்களையும் வணங்கி, என் குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்துடன் எனது உரையை துவங்குகிறேன். ஜெய் ஸ்ரீராம். நான் இன்று பேசவிருக்கும் தலைப்பு தமிழ் புத்தாண்டு ராசி பலனில் மகர ராசி. இந்த தமிழ் விசுவாச வருஷத்திய ராசி பலனில் மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது? பொதுவாகவே மகர ராசி நேயர்கள் கடினமாக உழைக்கக்கூடியவங்க, அடுத்தவங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடியவங்க. கடந்த 9 வருடமாக, அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது 7.5 வருஷமாக இருந்தாலும் அதற்கு முன்னாடி ராகு கேது பெயர்ச்சியில இருந்தே கிட்டத்தட்ட 9 வருடமாக அவங்க பட்ட துயரத்திற்கு அளவே கிடையாது. நீங்கள் யாராவது ஒரு மகர ராசிக்கு நேயர்கள்கிட்ட போயிட்டு இனிமேல் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக அவங்க நம்ப மாட்டாங்க. ஏங்க நீங்கள் வேறு, இதை கேட்டு கேட்டு நாங்கள் வெறுத்து போயிட்டோம், எல்லாரும் இப்படியே தான் சொல்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு முன்னேற்றமும் எங்கள் வாழ்க்கையில் நடக்கலை அப்படிங்கிற ஒரு விரக்தியில் தான் அவங்க எப்பயும் பேசுவாங்க. ஆனால் கட்டாயமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகிறது, மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கி போக போகிறீங்க. எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையை இழந்தீங்களோ, பண ரீதியான பிரச்சனைகள், மன உளைச்சல்கள், வீட்டில் யாருமே புரிஞ்சுக்கலை என்ன, கடன் மேலே கடன், கடன் சுமை என்னால் தாங்கவே முடியல, நான் நினைத்த காரியங்கள் எதுவும் எனக்கு நடக்கலை, நிம்மதியே இல்லை அப்படின்னெல்லாம் இத்தனை வருடங்கள் மன உளைச்சலில் இருந்த மகர ராசி நேயர்களே, கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய அற்புதத்தை நடத்த போகுது. நீங்கள் என்னெல்லாம் நினச்சிங்களோ, தொழில் ஸ்தானம், தொழில் விருத்தி ஏற்பட போகுது, கடன் கண்டிப்பாக அடையும். அதே மாதிரி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டினில் ராஜயோகம் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப நீங்கள் என்னெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் அழகாக கொடுக்க போகிறாரு. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். கல்வி மாணவர்கள் கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். இவ்வளோ நாள் நான் படித்ததெல்லாம் மறந்துருச்சு, எனக்கு படிக்கவே தோணலை, நான் எவ்வளோ படித்தாலும் அது எனக்கு மண்டையில் ஏறலைன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய மாணவர்கள், மகர ராசி மாணவர்கள் இனிமேல் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடை, இந்த 7.5ல் எனக்கு திருமணம் நடக்கும்னு முயற்சி பண்ணாங்க, தடைப்பட்டு போச்சு, அதெல்லாம் உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பாக நடத்தி கொடுக்கும். காதலர்கள், பிரிந்த காதலர்கள், காதல் சக்ஸஸ் ஆகலை, இன்னும் போராடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இது இத்தனை வருடங்கள் நீங்கள் கேட்டது வேறு, இனிமேல் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதத்தையும் ஆச்சரியத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க.
சரிங்க, நான் எதுலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துப்படி கேது பகவான் 8ஆம் இடத்துக்கு வராங்க. அப்போது கேது பகவான் 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால 8ஆம் இடம் அப்படின்னாலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறோம். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத சவகாசங்கள், நண்பர்கள், இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் வரும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் வராரு. அப்போ என்ன, பேசக்கூடிய வார்த்தைகள், வாக்கு கொடுக்காதீங்க, எதுக்குமே உத்தரவாதம் கொடுக்காதீங்க. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி ஆகிறாங்க. அப்போது பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறோம், குழந்தைகளோட விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா நல்ல பலன்களையும் நற்பலன்களையும் இதுவரை நான் அனுபவிச்சதே இல்லைன்னு வருத்தப்படுற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கட்டாயம் மாறும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்துக்கு வேண்டியிருந்த நேர்த்தி கடன், இதெல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடியும். சரி, என்னங்க பரிகாரம்னா எந்த கோயிலுக்கு போனால் எனக்கு இன்னும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா, நீங்கள் மலை மேல் இருக்கக்கூடிய முருக பகவானை போய் சேவிச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். வயதில் மூத்தவங்களை மரியாதையோடு நடத்துங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கு மரியாதை கொடுங்க. வயதில் மூத்தவங்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஏழ்மையான மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. எங்கே சார், எங்கேங்க எனக்கே வருமானம் இல்லை, நான் எங்கே தானம் பண்ணுறது தியானம் பண்ணுறது அப்படிலாம் சொல்லாதீங்க. தான தர்மங்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களை, உங்கள் கர்மாவை கழித்து உங்களை பாதுகாப்பான நிலையில் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வழி நடத்தி செல்லும். இன்றைக்கி ஒரு 10 ரூபா வருதா யோசிக்காமல் 2 ரூபா நீங்கள் தானம் பண்ணலாம், இது போதும் இல்லையா? 10 ரூபா வருது, நான் 10 ரூபாயில் 5 ரூபா பண்ண சொல்லலை, 2 ரூபா தான் பண்ண சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான தர்மங்கள் மகர ராசி நேயர்கள் பண்ணிட்டு வர வர எப்பொழுதுமே அவங்களுக்கு மிகப்பெரிய நன்மையான காலமாக இருக்கும். எனவே இந்த தமிழ் புத்தாண்டு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு வாரி வழங்க காத்துட்ருக்கு. மகர ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். என் பெயர் எஸ் ஜெயந்தி. நான் நாமக்கல்லேருந்து பேசுகிறேன். என்னுடைய தொலைபேசி எண் 8870705089. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.